தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசுகள் வெடிக்க காலை ஆறு முதல் ஏழு வரை, இரவு ஆறு முதல் ஏழு வரை மட்டுமே அரசு அனுமதி கொடுத்த இந்நிலையில் சிவகாசியை சார்ந்த பள்ளி மாணவன் ஒருவன் ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு பத்த வைத்த ராக்கெட் வெடி ஏழு ஒண்ணுக்கு வெடித்ததால் இளைஞர் மீது பாய்ந்த குண்டர் சட்டம்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
விருதுநகர் அருகே அழகு பட்டாசு கடையில் பட்டாசு வாங்க சென்ற குடும்பத்தினர்கள் அக்கடையின் கம்மியான விலையை அதிக பட்டாசுகள் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்து வருடத்திற்கு ஆறு நாள் தீபாவளி வைக்க கோரி டிவிகே தலைவர் விஜய் வீட்டு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
What bro, it's very wrong bro.
Guys, இந்த தீபாவளிக்கு நீங்க எங்கடா பட்டாசு வாங்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
தீபாவளி வரதுக்கு இன்னும் ஒரு எயிட் டேஸ் தான் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எங்கடா பட்டாசு வாங்கலாம், அதுவும் கம்மி ரேட்டில் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ ரீசன் நம்ம விருதுநகர் டு சிவகாசி போகிற ஹைவேல லொகேட் ஆயிருக்கிற அழகு கிராக்கர்ஸ் தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த தீபாவளிக்கு இவங்க கிட்ட இருக்கிற மாதிரியான வெடி கலெக்ஷன்ஸ் வேறு யார்ட்டையுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இவங்க கிட்ட இருக்க கிராக்கர்ஸ் எல்லாமே. சொல்லணும் அப்படின்னா உங்க வீட்டில் இருக்க குட்டி குழந்தைகளுக்காகவே பார்த்து பார்த்து பல வகையில பட்டாசுகள் தயாரிக்கிறாங்க. அதுவும் சொந்தமா இவங்களே தயாரிக்கிறாங்க. பட்டாசு வெளியே இருந்தா வெடிச்சு பார்த்திருக்கீங்க, தண்ணிக்குள்ள போட்டா வெடிக்கிற பட்டாசு நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
அப்பா, இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசி டு விருதுநகர் போற ஹைவேல குமாரலிங்கபுரத்துல மாசாணி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல தான் இந்த அழகு கிராக்கர்ஸ் லொகேட் ஆயிருக்கு.